Praise Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த காலை பொழுதிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே நாம் தியானிக்கப் போகிற வசனம் தானியேல் 3ஆம் அதிகாரம் 17 மற்றும் 18 முடிய ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகள். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை பற்றி நாம் எல்லாரும் அறிஞ்சிருக்கிறபடி அந்த கதைகளை நாம், அந்த உண்மை கதைகளை நாம் முழுசாக இப்போ பேச வேண்டியதில்லைன்னு நான் நினைக்கிறேன். எல்லாருக்கும் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவனுடைய வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவங்களை குறித்து நன்கு தெரியும். அந்த சூழ்நிலை மத்தியில் அவர்களை எரிகிற சூளையில் போட்டாகணும் அப்படின்னு சொல்லி இந்த ராஜா கட்டளையிடுகிறார். நேபுகாத்நேச்சார் முட்டாள்தனமான பல முடிவுகளை எடுக்கிறார். நம்ம வாழ்க்கையிலும் நம்மளை சுற்றி பல பேர் பல நேரங்களில் முட்டாள்தனமான முடிவுகளை எடுத்து நாம் யாருடைய பிள்ளைகள் என்பதை அறியாமல் நம்மை அழித்து விடலாம், நம்மை கொன்று விடலாம், நம்மை ஒன்றுமில்லாமல் செய்து விடலாம் என்று சொல்லி கங்கணம் கட்டிக்கொண்டு பலர் திரிகிறதை பார்க்கிறேன். என் வாழ்க்கையிலையும் இந்த சூழ்நிலையெல்லாம் நான் கடந்து தான் வந்துட்டுருக்கேன். இந்த சூழ்நிலைக்கு மத்தியில் இந்த வசனங்கள் என்னை உயிர்ப்பிக்கிறது. பெரிய நெருக்கடி, பல மனிதர்களுடைய ஏமாற்றம், பல மனிதர்களால் கைவிடப்பட்ட நிலையில், பல மனிதர்களுடைய துரோகத்தினால், பல மனிதர்களுடைய ஏதோ ஒரு எதிர்பார்ப்பிற்குரிய காரியத்தினால், ஏமாற்றத்தினால், நம்பிக்கைக்குரியவர்களுடைய ஏமாற்றத்தினால், உறவுகளுடைய ஏமாற்றத்தினால், நண்பர்களுடைய தந்திரத்தினால் பல நேரங்களிலே நாம் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். பல நேரங்களில் நாம் சோதிக்கப்பட்டிருக்கிறோம். இது எல்லாவற்றையும் கடந்து வேலை செய்கிற ஸ்தலங்களில் முதலாளியாக இருக்கட்டும், அல்லது முதலாளிக்கு கீழே உள்ள வேலையாட்களாக இருக்கட்டும், அவர்களுடைய ஒரு சார்பான காரியங்கள், ஒன் சைடு அம்பையர் வேலை பார்க்குற சூழ்நிலைகள், இவையெல்லாம் நிறைய இருக்குது இந்த உலகத்தில். இவை எல்லாமே எதற்காக இந்த பூமியில் அப்படின்னா, சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். ஏன் பாக்கியவான்? எதனால் இந்த சோதனைகள்லாம் வருது? இங்கே என்னங்க நீதி, நேர்மை, நியாயம்னு பேசுகிறவங்கலாம் அழிஞ்சு போகிறாங்க, நல்லவனுக்கு இங்கே காலம் இல்லைங்க அப்படின்னு நம்ம பேச ஆரம்பிச்சிடுற ஒரு மனிதர்களாக இருக்கிறோம். நம்மளுடைய விசுவாசம் எதை குறித்து தான் இருக்கிறது? உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன்னு சொல்கிற கர்த்தருடைய பிள்ளைகளாக நாம் இருக்கிறோமா, அல்லது உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்கிறோமா? இதனால் சிந்திப்போம். தானியேல் 3ஆம் அதிகாரம் 17 மற்றும் 18.
நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீக்கலாக்கி விடுவிப்பார். விடுவிக்காமற் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை, நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை என்கிறது ராஜாவாகிய உமக்கு தெரிந்திருக்க கடவுது என்றார்கள். யோசிச்சு பாருங்களேன், எத்தனை வீரம், எத்தனை தெளிவு. தேவன் எங்களை தீவுக்கு தப்புவித்தாலும் தப்புவிக்காமல் போனாலும் நாங்கள் தேவனை விசுவசிப்போம், நாங்கள் தேவனை மாத்திரமே வழிபடுவோம், நாம் தேவனுக்கு உகந்த வாழ்க்கையை மாத்திரமே வாழ்வோம். நாங்கள் அந்நிய தெய்வங்களையோ அல்லது நீர் வடித்த பொற்சிலையோ ஒரு நாளும் வணங்க மாட்டோம் என்று வைராக்கியமாய் சொல்லுகிறார். பல நேரத்தில் ஆண்டவர் எங்களை காப்பாற்றியே ஆகணும், அவர் காப்பாற்றினா தான் நான் ஆண்டவருடைய பிள்ளை, அவரே காப்பாற்றாமல் விட்டு அப்புறம் நான் என்ன பண்ணுறதுன்ற யோசனைகளுக்குள்ள நாம் தள்ளப்படுகிறோம். எனக்கு இந்த காரியம் செஞ்சு முடிச்சே ஆகணும், எனக்கு இந்த வேண்டுதலை நிறைவேற்றி ஆகணும், அப்படி அவர் செய்யலை அப்படின்னா நான் அவரை ஃபாலோ பண்ணி என்ன பிரயோஜனம், அட போங்க ஆண்டவரை நம்புறது வேஸ்ட்டுங்க அப்படின்னு பேசிடுற ஒரு மனிதர்களாக இருக்கிறோமா? இல்லை ஆண்டவர் செய்வார், ஆனால் அவருக்கு எப்போ விருப்பமோ அப்போ தான் செய்வார் அப்படின்னு சொல்கிறவர்களாக இருக்கிறோமா? என்னுடைய தேவையை அவர் பூர்த்தி செய்தால்தான் என் தேவன் என்று அடம் பிடிக்கக்கூடிய ஒரு கிறிஸ்தவர்களாக இருக்கிறோமா? அவர் என் தேவையை சந்தித்தாலும் சந்திக்காவிட்டாலும், என்னை விடுவித்தாலும் விடுவிக்காவிட்டாலும் அவரே என் தேவன், நான் அவருக்கு கீழ்ப்படிந்து நடப்பேன், அவரை மாத்திரமே நான் தொழுது கொள்வேன், அவரை மாத்திரமே ஆராதிப்பேன், அவரை ஒரு நாளும் ஒரு இடத்திலும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் என்ற விசுவாசத்துக்குள் வாழ்கிறோமா? இந்த நாளில் இதை சிந்திப்போம். அதன் பிறகு 7 மடங்கு எரியும் சூளையிலே அவர்கள் வீசப்படுகிறார்கள். தேவ புத்திரருக்கு ஒப்பான தேவன் அங்கே அவர்கள் மத்தியிலே, அந்த எரிகிற அக்னி சூளைக்கு மத்தியிலே உலாவி அவர்களை மீட்டு, அவர்களுக்கு என்ன நடந்தது? அவர்கள் அக்கினி சூளைக்குள் போடப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் அவிந்து போகவில்லை, எரிந்து போகவில்லை. அதை கண்ட நேபுகாத்நேச்சார் ஆச்சரியப்பட்டு அவர் சொன்ன வார்த்தைகளை தியானிப்போம். அப்பொழுது 26வது வசனம், அப்பொழுது நேபுகாத்நேச்சார் எரிகிற அக்கினி சூளையின் வாசலண்டைக்கு வந்து, உன்னதமான தேவனுடைய தாசராகிய சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களே, நீங்கள் வெளியே வாருங்கள் என்றான்.
அப்பொழுது சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் அக்கினியின் நடுவிலிருந்து வெளியே வந்தார்கள். சேனாதிபதிகளும் அதிகாரிகளும் தலைவர்களும் ராஜாவின் மந்திரிகளும் கூடி வந்து அந்த புருஷருடைய சரீரங்களில் மேல் அக்கினி பலம் செய்யாமலும் அவர்களுடைய தலைமயிர் கருகாமலும் அவர்களுடைய சால்வைகள் சேதப்படாமலும் அக்கினியின் மணம் அவர்களிடத்தில் வீசப்படாமலும் இருந்ததை கண்டார்கள். ஆம், கர்த்தரை விசுவசித்து கர்த்தரையே நம்பி கர்த்தருக்காக வாழும் பொழுது கர்த்தர் நம்மை எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். பல நேரங்களில் அக்னி சூளைக்கு போவதற்கு முன்பதாகவே மறுதலிக்கிற அல்லது கர்த்தரை வெறுக்கிற அல்லது கர்த்தர் மீது உள்ள நம்பிக்கையை குறைத்து கொள்ளுகிற ஒரு கிறிஸ்துவர்களாய் நாம் இருந்திருக்கிறோம். நான் இருந்திருக்கிறேன். போராட்டங்களின் சூழ்நிலைக்கு மத்தியில் பாவத்தில் விழுகிறவனாய் அநேக முறை நான் இருந்திருக்கிறேன். ஆனால் தேவன் அவைகளை கடந்து என்னை நேசித்தார். எனவே அவர் நம்மை நம்புகிறார். நம்முடைய விசுவாசம்தான் அவருடைய வல்ல செயல்களை வெளிக்கொணரும். நம்முடைய விசுவாசம்தான் தேவன் யார் என்பதை இந்த பூமிக்கு காட்டும். நம்முடைய விசுவாசம்தான் அவர் எத்துணை மகத்துவமான அன்புள்ள தேவன் என்பதை நமக்கு காட்டும். தன் சிநேகிதனுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை. 3 பேர் அக்கினியில தூக்கி போடப்படுறாங்க. 4ஆம் நபர் அங்கே உலாவுகிறார் அந்த அக்கினியில. உங்களுக்கு ஒரு உபத்திரவம்னா தேவன் உங்களுக்கு முன்பாக அந்த உபத்திரவத்தில் நிற்கிறவராயிருக்கிறார். எனக்கு ஒரு உபத்திரவம்னா தேவன் எனக்கு முன்பாக அந்த உபத்திரவத்தை சந்திக்கிற தேவனாயிருக்கிறார். தேவன் அப்படிப்பட்ட தேவன், கைவிட தெரியாத தேவன். நாமெல்லாம் பாக்கியவான்கள், நாமெல்லாம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், நாமெல்லாம் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள், நாமெல்லாம் கர்த்தருடைய சொந்த பிள்ளைகள். ரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டெடுத்தார், உயிரை கொடுத்து நம்மை மீட்டெடுத்தார். அவர் எப்படிங்க கைவிடுவார்? அவர் எப்படி கைவிடுவார்? ஆனால் அக்னி சூளைக்குள்ளாய் தள்ளப்படும் பொழுதும் விசுவாசத்தோடு இருக்கும். உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாய் இருக்கிறது. உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். எனவே கர்த்தருடைய அன்பு பிள்ளைகளே, கர்த்தரை விசுவசிப்போம். பிறந்ததிலிருந்து கிறிஸ்தவனாய் இருக்கிறதுனால கிறிஸ்தவனாய் நான் இருந்து விடாமல் கர்த்தரை நான் உண்மையாய் ருசி பார்த்துருக்கணும். கர்த்தரை ருசிக்கணும். கர்த்தரை அப்பதான் நம்ப முடியும். கர்த்தருடைய பாதையில் அப்பதான் நடக்க முடியும். போராட்டங்களுக்கு மத்தியில், உபத்திரவங்களுக்கு மத்தியில தான் நான் இந்த வீடியோ பண்ணிட்டு இருக்கேன். யோசிச்சு பாருங்களேன், எப்பேற்பட்ட நெருக்கடிக்கு மத்தியிலும் நான் தேவனை மறுதலிக்க மாட்டேன்.
என் உயிரே போனாலும் என் தேவன் உண்மையுள்ளவர், அவர் நல்லவர், அவர் அன்புள்ளவர். அவர் தீக்கு தப்புவித்தாலும் தப்புவிக்காமல் போனாலும் அவரே என் தேவன், அவர் என்னுடைய சொந்த தகப்பன், அவர் நம்முடைய சொந்த தகப்பன் என்ற அந்த விசுவாசம் எப்பொழுதும் நமக்குள் இருக்கணும். எனவே இந்த நாளில் அப்படிப்பட்ட விசுவாசத்திற்குரிய கிறிஸ்துவர்களாய், கிறிஸ்துவை பறைசாற்றக்கூடிய கிறிஸ்துவர்களாய் நாம் வாழணும். இன்னைக்கு நாம் கிறிஸ்துவை தெரிந்து கொண்டதற்கு காரணம் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை போல உண்மையான ஊழியக்காரர்கள் மூலமாய் தான் 2000 வருடங்களை கடந்தும் இன்றும் கிறிஸ்துவத்தை நாம் அறிந்திருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள்ளாய் மீட்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்துவினால் சாட்சியுள்ள வாழ்க்கையை வாழ்கிறோம். இதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கை. எனவே உங்கள் போராட்டங்களை கடந்து தேவனை விசுவசியுங்கள், கர்த்தரை நம்புங்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் ஒரு நாளும் ஒருபோதும் கைவிட மாட்டார். அவருக்கு கைவிட தெரியாது. கைவிட அல்லது மனம் மாற அல்லது வார்த்தையை மாற்றி பேச அவர் மனிதர் அல்ல. அவர் கர்த்தர், அவர் சேனைகளின் கர்த்தர். அவர் வார்த்தையினால் இந்த வானத்தையும் பூமியும் உருவாக்கி இருக்கிறார் என்பதை நம்புங்கள். நிச்சயமாய் கர்த்தர் நம்மை விடுவிப்பார். ஆமேன். God bless you. Have a good day. நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆசீர்வாதமாய் இருங்கள்.